வணக்கம். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஏன் பெரும்பாலான மருமகள் மாமியாரை வெறுக்கிறார்கள்? இந்த பிரபஞ்சத்தில் எதனுடைய தாற்பயத்தில் இயங்கிட்டு இருக்கோ அது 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 மாட்டுன்னு வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பயணத்தை நம்மளை போல் இருக்கக்கூடிய மானிடர்களால் அதை மாற்றவே முடியாதுன்றதை தான் வந்து ஜோதிடத்தில் வந்து நாடி ஜோதிடம் வந்து மிக தெளிவாக ஆழமாக புரிய வைக்கும். மற்ற ஜோதிட முறைகளில் வந்து பரிகாரம் மற்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்லி இதை மாற்றிடலாம் அதை மாற்றிடலாம்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் ஒரே தர்க்க ரீதியாக பெரும்பாலான விஷயங்களில் வந்து கிரகங்கள் வந்து என்ன சொல்லுதோ அதுதான் வந்து ஜாதகருக்கு நடக்கும். அதை வந்து இப்போ பெரும்பாலான மருமகள், அதாவது 90% இந்த மானிட உலகத்தில் மாமியாரை வந்து ஏன் வெறுக்கிறாங்கன்றதை வந்து நாடி ஜோதிடத்தில் மிக தெளிவான விளக்கத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திரையில் தெரியுது பாருங்கள், சந்திரன். சந்திரன் வந்து ஆட்சி உச்சம் தனது வீட்டை பார்ப்பது. இந்த 4 வீட்டுங்களில் வந்து சந்திரன் இருக்க. மற்ற சுக்கிரன் 6 ராசியில் இருக்கும். மீன ராசி, மேஷ ராசி, ரிஷப ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சக ராசி. இந்த 6 ராசிகளில் சுக்கிரன் இருக்க. இந்த அமைப்பில் ஒரு ஜாதகரோ இல்லை ஒரு ஜாதகியோ இருக்குன்னு வச்சுங்களேன். ஜாதகருக்கு இருந்தாலும் அது வந்து அவருடைய மனைவி மூலியமாக தாயை வந்து ஒத்து போகாத தன்மையை வந்து உண்டு பண்ணும். இந்த சந்திரன் என்றால் நாடி ஜோதிடத்தில் வந்து மாமியாரை குறிக்கும், அதோட ஒரு ஜாதகியினுடைய தாயை குறிக்கும். அது எப்படிங்க வீட்டில் வந்து அம்மா மகளுக்கு வந்து ரோல் பண்ணுறாங்க, அதே சந்திரன் கணவன் வீட்டுக்கு போனால் அந்த இடத்த ஆப்போசிட்டாக ரோல் பண்ணுறாங்க. சந்திரன் அதே சந்திரன் தானே. வீட்டில் எந்த ஒரு ஜாதகியாக இருந்தாலும் விருச்சிகத்தில் சந்திரன், மகரத்தில் சந்திரன், கடகத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சந்திரன் இருக்க பிறந்த ஜாதகி எப்பொழுதுமே தாய்கிட்டையும் ஒத்து வர்றது கிடையாது, மாமியார்கிட்டையும் ஒத்து வர்றது கிடையாது. இதுதான் 100க்கு 100 உண்மை. தாய் வீட்டில் வந்து ஒத்து வர்றது கிடையாதுன்னா மகளை வந்து தாய் வந்து பொறுத்து கொள்வாள். தன்னுடைய மகளை தானே வந்து எவ்வளோ நாளைக்கு தான் கொட்ட முடியும், ஆனால் கொட்டிட்டு தான் இருப்பாங்க. அது வந்து வெளியே தெரியாது. தாயின்றதுனால மகளும், மகள்ன்றதுனால தாயும் வந்து அந்த பரஸ்பர ஒற்றுமையில் அது காலம் கடந்து ஒரு 18 வயசு 20 வயசு திருமணம் ஆகிற வரைக்கும் அதை பல்ல கடிச்சிட்டு இருந்து அதை திருமணம் பண்ணி கொடுத்துருவாங்க.
அங்கே போன பிறகு மாமியார்கிட்ட வந்து கடுகளவும் ஒத்து போகாது. இந்த 4 ராசியில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் வந்து மாமியார்கிட்ட கண்டிப்பாக ஒத்து போகாது. அது இல்லாமல் சுக்கிரன்னா ஜாதகி இந்த மீனம், மேஷம், ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த இடத்துங்களில் வந்து சுக்கிரன் இருக்க பிறந்த ஜாதகிங்க இவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஆடம்பரம், அவங்களுடைய சுய சௌகரியத்தில் வந்து யார் தலையிட்டாலும், சுதந்திரத்தில் தலையிட்டாலும் அவங்களுக்கு கோபம் வந்துடும். இது இயற்கையாக வந்து ஜாதகத்தினுடைய நிலைப்பாடு. நாடி ஜோதிடத்தில் இந்த தசா, இந்த புத்தி, இதனால தான் இது நடக்குது, அது கிடையாது. கால புருஷ தத்துவத்தின்படி 12 ராசியில் 12 ராசியினுடைய பாவகங்களுடைய கார தத்துவம் இருக்குது. அதே மாதிரி கிரகங்களினுடைய காரத்துவம் இருக்குது. இந்த கிரகங்களுடைய காரத்துவமும் பாவகங்களின், அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி அந்த வீட்டினுடைய மேஷம் முதல் மீனம் வரையினுடைய காரத்துவமும் வெளிப்பாடு, அதனுடைய பலன்களை எடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சத்தில் இது ஏன் வந்து மாமியாருக்கு மருமகள் வந்து ஒத்து போகாத தன்மை உண்டு பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, சந்திரன் சபல புத்தி எந்த இடத்துக்கு ஏற்றார் போல் நடக்கக்கூடியவர். எனக்கு என்னுடைய மகனாக நான் வேறு மாதிரி பண்ணுவேன், அதே என்னுடைய மருமகள்னால் வேறு மாதிரி நடந்துப்பேன். அதுதான் அந்த சந்திரனுடைய நிலைப்பாடு. அதனால தான் சந்திரனுக்கு நாடி ஜோதிடத்தில் மாமியார்ன்ற காரத்துவத்தை கொடுத்துருக்காங்க. சுக்கிரன் எப்பொழுதும் சூரியனாக கூட நெருங்கி தான் இருக்கும். எப்பொழுதுமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் தான் சூரியனுக்கு 2வது வீட்டில் இல்லை 12வது வீட்டில் இல்லை 3வது வீட்டில் இருக்கும். இப்படி இருக்கிற அந்த சுக்கிரன் சூரியனுடைய தன்மையை வந்து எப்பொழுதும் வாங்கிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த மருமகள் எப்பொழுதும் தன்னுடைய சுதந்திரமாக தன்னுடைய அறிவு, புத்தி, அதிகாரம், செல்வாக்கு மற்ற எல்லா விஷயத்திலையும் என்ன கட்டுப்பட முடியாது, கட்டுப்படுத்த முடியாதுன்றத வந்து இவங்க மாமியாராக இருக்கும்பொழுது கூட மருமகளாக இவங்க ஒரு நேரத்தில் இருந்திருப்பாங்க, அவங்களும் இப்படி தான் இருப்பாங்க. இது பிரபஞ்சத்தினுடைய நீதி. நாடி ஜோதிடத்தில் மிக தெளிவாக காமிக்கும். இதை போயிட்டு இந்த தசை இருக்கிறதுனால தான் உங்கள் மாமியார் மருமகளுக்கு ஒத்து வரல, இந்த புத்தி இருக்கிறதுனால தான்ன்றதுல சொல்கிறதுல எல்லளவும் உண்மை இல்லை. இது இயற்கையினுடைய பிடிமானமே அப்படி தான். எப்படி வந்து சூரியன் மையப்படுத்தி மற்ற கோள்கள் அதை வந்து வலம் வருதோ, பூமி தன்னையும் சுற்றி கொண்டு சந்திரனையும் சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி கொண்டு வருது இல்லை, அந்த மாதிரி இருக்கிறது வந்து இயற்கையோட நீதி, பிரபஞ்சத்தினுடைய அமைப்பு அது. அதே போல் இந்த சந்திரன் சுக்கிரன் எப்பொழுதும் அவங்களுக்கு அவங்க ஒத்து போகிறதே கிடையாது.
அதனால்தான் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உள்ளவர்கள் 1 5 9 1 5 7 9 3 7 11 தொடர்பு இருக்கிறவங்க எப்பொழுதும் டீச்சர் மாதிரி பேசுகிறாங்க. உங்கள் மருமக எப்படிங்க அப்படின்னு, அவ டீச்சர் மாதிரி பேசுவாப்பா அப்படின்னு. ஒரு 100 மருமகள் மாமியார் எடுத்து வச்சுன்னு வச்சுக்க 90% இந்த பதிலை தருவார்கள். இதில் ஏதோ ஒரு ஜாதகத்தில் மற்ற இடங்கள் இந்த கட்டத்தில் இருக்கிற சுக்கிரன் சந்திரன் விட்டுட்டு மீதி இருக்கிற 4 கட்டத்தில் சூரியனுக்கு தொடர்பு இல்லாமல் சந்திரனுக்கு தொடர்பு இல்லாமல் அந்த சுக்கிரன் இருந்து விட்டால் அந்த மருமகள் அந்த வீட்டுக்கு மாமியாருக்கு அந்யோன்யமாக நல்ல பந்த பாசத்தோடு அன்போடு அரவணைப்போடு தன்னுடைய தாய்கிட்ட எப்படி இருப்பாளோ அந்த பெண் அதே போல் தன்னுடைய மாமியார்கிட்டே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு இதுதான் காரணம். அப்படியே அந்த வாய்ப்புகள் இப்போ சில பேர் வீட்டில் வந்து மாமியாரும் மருமகளும் ஒன்றா இருக்காங்க அப்படின்னா ஒரு 60% தான் அது இருக்கும். மீதி 40% தான் என்ற சுதந்திரமான அந்த தன்மை சுக்கிரன்கிட்ட இயற்கையிலேயே இருக்குன்றது தான் உண்மை. இதை புரிஞ்சு நடந்துக்கிட்டால் இது இயற்கையினுடைய நீதி, இயற்கையினுடைய பிரபஞ்சத்தினுடைய அனுமதி, இதை யாராலையும் மாற்றவும் முடியாது, மாற்றக்கூடிய செயலும் கிடையாதுன்றத வந்து உணர்ந்தோம்னு வச்சுக்க எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. மாமியார் மருமகள்லாம் இப்படி தான் இருப்பார்கள்ன்றத வந்து இந்த வள்ளுவ நாடி ஜோதிடத்தில், அதாவது இதுக்கு பரிகாரமும் கிடையாது, எந்த ஒரு செயல்பாடும் கிடையாது. இவங்க மாமியார் ஆகிற பிறகு ஆன பிறகு அப்புறம் தன்னுடைய மாமியார் மேலே ஒரு சின்ன கருணை இருக்கும். ஏன்னா அது அனுபவத்தின் மூலியமாக அது அடிபட்ட பிறகு தான் நெருப்பு சுடுன்னு சொன்னால் குழந்தைங்களுக்கு தெரியாது. அதை ஒரு முறை தொட்ட பிறகு சுட்டுடுதுன்னா வாழ்நாள் ஃபுல்லாக அந்த நெருப்பை நெருப்பாக பார்க்கும் அந்த குழந்தை, அந்த ஜாதகன், அந்த ஜாதகி. அதுபோல் இந்த மாமியாரை மருமகள் எப்பொழுதும் இந்த அரவணைப்புன்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள எப்பொழுதும் தன்னை ஒரு எதிரிகளாகவே பாவிப்பார்கள். அது பிரபஞ்சத்தினுடைய நீதி, இயற்கையினுடைய நீதி. அதை வந்து நீங்கள் உணர்ந்து அதற்கு நீங்கள் காரணம் கிடையாது, மாமியாரோ மருமகளோ காரணம் கிடையாது. அது பிரபஞ்சமே அப்படி தான் விதிவிலக்கோடு வந்தமைக்க கட்டமைப்பு பட்டிருக்கிறதுனால அதை உணர்ந்து செயல்படுங்கள் என்று சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நேயரோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.